எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
குருக்கள் மடத்திலுள்ள மனித புதைகுழியை பார்வையிட்ட உயர் அதிகாரிகள். விவசாயிகளை சென்றடைந்த பெருந்தொகை பணம் வெளியாக உள்ள தகவல். விடுதலை புலிகளின் தலைவரை மகிழ்ச்சிக்குள்ளாக்க தருணம் இதுதானா? வெளியேறும் மஹிந்த. பொறுப்புக்கூறலுக்கு தயார் இலங்கை அரசு உறுதி. போலீஸ் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
குருக்கள் மடத்திலுள்ள மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தை நீதிபதி உட்பட உயர் அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளார்கள். குறித்த நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரை முடித்த பின்னர் கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணம் செய்த முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு குருக்கள் மடத்தில் கொலை செய்யப்பட்டார்கள். இது குறித்த வழக்கு விசாரணை களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட்டு அடையாளம் காணப்பட்டுள்ள இடத்திற்கு விஜயம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இடத்துக்கு நீதிபதி ஜே பி ஏ ரஞ்சித்குமார் முன்னிலையில் தொல்பொருள் திணைக்களத்தினர், சட்டத்தரணிகள், மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலர், பிரதேச சபை தவிசாளர், காவல்துறையினர், காணாமலாக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகள், சட்ட வைத்திய நிபுணர்கள், தடவியல் காவல்துறையினர், உதவி காவல்துறை அத்தியஸ்தகர் மற்றும் பலர் விஜயம் மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு உரிய இடத்துக்கு வருகை தந்துள்ளார்கள். சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டி எடுக்குமாறு ஏற்கனவே களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த நிலையில் இன்றைய தினம் நீதிபதி தலையிலான உயர் அதிகாரிகள் உரிய இடத்தை பார்வையிட்டுள்ளார்கள். குருக்கள் மடம் கடற்கரை பகுதியை அண்மித்ததாக உள்ள இடம் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு காவல்துறையினருக்கு பாதுகாப்பு வலயம் அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தமையும் குறிப்பிடத்தக்கது. பயிர் சேதத்துக்கு இழப்பீடாக ஆயிரத்தி நானூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய மற்றும் கமல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இலவச பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நெல், சோளம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகாய் மற்றும் சோயா பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதத்திற்காக தொன்னூற்றி ஐந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இரண்டு விவசாயிகளுக்கு விவசாய காப்பீடு இழப்பீடாக இந்த தொகை வழங்கப்பட்டுள்ளது. வெள்ளம், கனமழை, வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்களால் சேதமடைந்த பயிர்களுக்கும் நோய்கள், பூச்சிகள் மற்றும் காட்டு யானை சேதம் போன்றவற்றால் சேதமடைந்த பயிர்களுக்கும் காப்புறுதி தொகை வழங்கப்படுகிறது. அத்துடன் விவசாயிடமிருந்து எந்த கட்டணமும் வசூலிக்காமல் பயிர் சேதத்துக்கான இழப்பீட்டையும் அரசாங்கமே ஏற்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் இந்த நேரத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என மஹிந்தாவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ வீட்டை விட்டு தங்காலையில் அமைந்துள்ள கார்டன் வீட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் விஜயராமா மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டுக்கு அருகில் இன்று ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ந்து பேசிய அவர், இன்றைய நாள் அரசாங்கத்துக்கு மிகவும் சந்தோஷமான நாள். அத்தோடு தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான டயஸ் பேராக்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அரசாங்கம் தேர்தலில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை விட்டு விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களான டயஸ் பேராவுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றிய நாளாகும். நாட்டில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதியை வீட்டை விட்டு அனுப்புவதற்கு அச்சுறுத்தல் மற்றும் அழுத்தங்களை கொடுத்தார்கள். ஆனாலும் அதற்கு நாங்கள் அஞ்சவில்லை. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வரப்பிரசாதங்கள் இல்லாதொழிக்கும் சட்டத்துக்கு மதிப்பளித்து இருபத்தி நான்கு அல்லது நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்கள் கூட இல்லத்தில் இருப்பதற்கு கூட தீர்மானிக்கவில்லை என்று தங்காய்க்கு செல்கின்றார். ஆனால் உத்தியோகபூர்வ இல்லத்தை அரசாங்கத்துக்கு பாரப்படுத்த ஒரு வாரம் தேவைப்படும். ஏனென்றால் இல்லத்தில் உள்ள தளபாடங்கள் மற்றும் உபகரணங்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டு பொறிமுறை மூலம் மனித உரிமைகள் மீறல்களுக்கு பொறுப்பு கூறலையும் தொடர இலங்கை அரசாங்கம் தயாராக உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டேக்கிற்கு உறுதியளித்துள்ளார். Geneva வில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அறுபதாவது அமர்வின் போது தற்போது கலந்து கொண்ட அமைச்சர் ஹேரத் நேற்று டக்ஸை சந்தித்தார். இந்த கூட்டத்தின் போது வோல்கன் டக் சமர்ப்பித்த அறிக்கை குறித்து ஆழமான விவகாரம் நடத்தப்பட்டதாக வெளியுறவு அமைச்சகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அறிக்கையில் எழுதப்பட்ட விடயங்கள் குறித்து இலங்கையின் நிலைப்பாடு குறித்தும் அமைச்சர் ஹேரத் விரிவான விளக்கத்தை அளித்துள்ளார். இந்நிலையில் இலங்கையில் புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை பாதுகாப்பதிலும் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும். அத்துடன் கடந்த கால மனித உரிமை மீறல்களாக கையாள ஒரு முறையான சுயாதீன விசாரணையும் மற்றும் பொறுப்புக்கூறலை பொறுமுறையை நிறுவுவதற்கான வாய்ப்பையும் நாடு இழக்காது என்றும் ஆணையாளர் டெக் நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கை போலீஸ் திணைக்களத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைக்கான கட்டண விவரங்கள் தொடர்பில் விசேட அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கட்டண மாற்றங்கள் தொடர்பில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டுக்கு பயணம் செய்யும் ஒருவருக்கு நிகழ்நிலையில் போலீஸ் தடைகளற்ற அறிக்கை ஒன்றை பெற்றுக் கொள்வதற்கு ஐயாயிரம் ரூபாய் அறவீடு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒளிபரப்பு மேற்கொள்வதற்காக ஆறு மணத்தியாளங்களுக்கு ஐநூறு ரூபாயும், ஆறு தொடக்கம் பன்னிரண்டு மணத்தியாளங்களுக்கு ஆயிரம் ரூபாயும், பன்னிரண்டு மணத்தியாளங்களுக்கு மேற்பட்ட நேரத்தில் இரண்டாயிரம் ரூபாயும் அறவீடு செய்யப்பட உள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளற்ற போலீஸ் தடங்களற்ற அறிக்கைக்காக ஐநூறு ரூபாய் அறவிடப்பட்டுள்ளது. உள்நாட்டு தேவைகளுக்காக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் வழங்கப்படும் போலீஸ் தடைகளற்ற அறிக்கைக்காக முன்னூறு ரூபாய் அளவீடு செய்யப்படவும் உள்ளது. முறைப்பாடொன்றில் நகல் பிரதியை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு பிரதிக்கு தலா ஐம்பது ரூபாய் அறவீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் செலுத்தப்படும் போது உரிய பற்றுச்சீட்டுகளையும் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என போலீஸ் திணைக்களம் மக்களுக்கு அறிவுறுத்தி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குருக்கள் மடத்திலுள்ள மனித புதைகுழியை பார்வையிட்ட உயர் அதிகாரிகள். விவசாயிகளை சென்றடைந்த பெருந்தொகை பணம் வெளியாக உள்ள தகவல். விடுதலை புலிகளின் தலைவரை மகிழ்ச்சிக்குள்ளாக்க தருணம் இதுதானா? வெளியேறும் மஹிந்த. பொறுப்புக்கூறலுக்கு தயார் இலங்கை அரசு உறுதி. போலீஸ் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு.